நமது அடுத்ததாக நூல் பெற்று வாழ்த்துரை வழங்க வருகை புரிந்துள்ள tamil திரு ராசி கா சரவணன் ஐயா அவர்கள். சேலத்தில் இருக்கும் ஒவ்வொரு இயக்கங்களும் அவரை அழைக்காத இயக்கங்கள் இல்லை. அத்தனை இயக்கத்திலையும் அவர் வந்து கூப்பிட்டால் 100க்கு 100% ப்ரெசன்ட் ஆகக்கூடியவர். அதே போல் வர முடியலன்னா முன்னாடியே சொல்லிடுவார், பத்திரிக்கையில் போடாதீங்க, நான் வெளியில் இருக்கேன், வர முடியலன்னு சொல்லுவார். அந்த மாதிரி நான் தொடர்ந்து எல்லா நிகழ்ச்சிக்கும் கூப்பிட்டுருப்பேன். ஆனால் நாங்கள் டெல்லி சென்று அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாகவும் டெல்லியில் அனைத்து tamil இயக்கங்கள் சார்பாகவும் 133 பேர் நாங்கள் டெல்லி சென்று செம்மொழி தமிழை ஆட்சி மொழி ஆக்க கோரியும், திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க கோரியும், வழக்காடு மொழி உயர்நீதிமன்றத்தில் தமிழை அறிவிக்க கோரியும் நாங்கள் உண்ணாநிலை அறப்போராட்டம் செய்வதற்கு செல்வதற்கு கூப்பிட்ட பொழுது அவர் சேலத்தில் இல்லை. அப்பொழுது அந்த பத்திரிகையில் நான் அவருடைய பெயர் போடாதனால தொடர்ந்து கடைசி ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி தான் பத்திரிகை நான் ரெடி பண்ணுவேன். அந்த மாதிரி அவருடைய பெயர் வந்து பதிவு பண்ண முடியல. பட் அவர் என் உள்ளத்தில் வந்து எப்பயுமே உள்ளவர். இந்த நிகழ்ச்சிக்கு வந்து இங்கே புத்தகத்தை வெளியிட்டு பெற்று வாழ்த்துறை வழங்க அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாக அவரை வருக வருக என வரவேற்கிறேன்.
வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணி திருநாடு. கோவிந்தராஜ் அவர்கள் தொடர்ந்து தன்னுடைய tamil பணியை மேற்கொண்டு வருகிறார். சேலத்தினுடைய தமிழினுடைய ஓர் அடையாளமாக திகழ்கிறார். குடும்பம் என்கிற அழகான ஒரு புத்தகத்தை வடிவமைத்து தந்துள்ளார். ஆனால் குடும்பம்தான் மிக பெரிய குடும்பமாக இருக்குது. அநேகமாக 2 பொண்ணுங்க 3 பசங்கன்னு நினைக்கிறோம். எதிர்காலத்தில் கண்டிப்பாக நாம் அரசாங்கமே நாம் இருவர் நமக்கு இருவர்னு சொல்லி, நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு சொல்லி சொன்னதினால் இன்றைய தினம் பணி செய்ய ஆட்கள் இல்லாதனால நிறைய நிறுவனங்கள் கூட இன்றைய தினம் ஸ்தம்பித்து கொண்டிருக்கிறது. வெளியாட்களை அழைத்து நாம் வேலை வாங்குற மாதிரி இருக்குது. அந்த வகையில் நம்முடைய கோவிந்தராஜ் அவர்கள் நம்முடைய பாரத நாடு தமிழ்நாடு எப்படி இருக்கணும், இது போன்ற பெரிய குடும்பமாக இருக்கணும்னு சொல்லி வலியுறுத்தி தான் இந்த படத்தை வச்சிருக்காருன்னு நினைக்கிறோம். அந்த வகையில் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து தொடர்ந்து அவருடைய tamil பணி சிறக்க நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்ற தகவலை தெரிவித்து இங்கே அழைக்கப்பட்டிருக்கும் அனைத்து குடும்பங்களும் பசியுடன் காத்திருப்பதால் இந்த அளவில் வாழ்த்துறையை நிறைவு செய்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
மிகவும் சுருக்கமாக நேரத்தின் காலத்தின் கருத்தில் கொண்டு மிக சுருக்கமாக ஓரிரு வாரத்தில் சொல்லியது போல முடித்த ஐயா அவர்களுக்கு நன்றி. அவருக்கு அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் இயக்குனர் முனைவர் மா ராசமாணிக்கம் ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி நமது அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் செயலாளர் மற்றும் ராசமாணிக்கம் ஐயா அவர்கள் கௌரவிப்பார்கள்.